இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அஸ்த நட்சத்திரமானது வானமண்டலத்தில் ஆறாவது முப்பது டிகிரியில், அதாவது கன்னி ராசியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது தன்னுடைய நான்கு பாதங்களையும் கன்னி ராசியிலேயே கொண்டுள்ளது. இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் கைகள் போன்ற தோற்ற அமைப்பினை உடையது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாம் இடம் என்பது அடிவயிறு, மலக்குடல் ஆகிய பகுதிகளை குறிப்பிடக்கூடியது. இவர்களின் உடலமைப்பை பொறுத்தவரை நடுத்தரமான உயரத்தை உடையவர்களாகவும், பருமனற்ற அளவான உடமை உடையவர்களாகவும், மென்மையான பேச்சுடையவர்களாகவும், ஈர்ப்பு மிக்க முகத்தினை உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். தங்களை அழகாக வைத்துக் கொள்வதில் ஆர்வமுடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த பிறவினை ஏன் எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் பிறருக்கு ஆலோசகராக இருந்து ஆலோசனை வழங்கியது சார்பான தோஷமுடையவர்களாக இருக்கிறார்கள். சென்ற பிறவில இவர்களுக்கு பிறருக்கு ஆலோசனை வழங்கும் போது தவறான ஆலோசனை வழங்கியவராகவோ, இவர் விசுவாசமற்ற ஆலோசனை வழங்கியவராகவோ இருந்ததால் தோஷம் பெற்று பிறவினை இவர் எடுக்கிறார். அதே போல கருக்கலைப்பு செய்தவராக இருக்கக்கூடியவர்கள், பெற்ற குழந்தைக்கு கடமையை சரியாக செய்யாதவர்கள், கந்து வட்டி தொழில் செய்து அதனால் தோஷமடைந்தவர்கள், பிராமணனை துன்புறுத்தி அதனால் பிரம்மஹத்தி தோஷத்தை அடைந்தவர்கள், தேவசாபம் பெற்றவர்கள், திருக்கோயில்கள் சார்ந்த பணிகளில் தோஷம் பெற்றவர்கள், பிறருடைய பொன்பொருளை அபகரித்தல் மூலம் தோஷம் பெற்றவர்கள், தங்கம் சார்ந்த தொழிலில் தர்மம் காக்காமல் தோஷம் பெற்றவர்கள், ஆசிரியர் தொழிலை சரிவரச் செய்யாமல் தோஷம் பெற்றவர்கள், பசு வதை செய்தவர்கள், பிறர் கௌரவத்தை கெடுக்கும் விதமாக இவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து அதனால் தோஷம் பெற்றவர்கள், இவர்கள் தான் இந்த பிறவியினை எடுக்கிறார்கள் இந்த நட்சத்திரத்துல. பொதுவா இவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா விதத்திலும் கணக்கு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு ரூபாய் செலவு பண்ணாலும் ரொம்ப கணக்கு பார்த்தா செலவு பண்ணுவாங்க. எவ்வளவு செலவாகுதுன்னு பார்த்து கரெக்டா அந்த அமௌண்ட்டை மட்டுமே கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு ரூபா கூட கொடுத்தா கூட இவங்கள்ட்ட இருந்து வாங்கிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கணக்கு பார்த்தா இவர்கள் கொடுக்கக்கூடியவர்கள். கூட கொடுத்துட்டாலும் அதுக்கான கணக்கை திரும்ப கேட்கக்கூடியவர்கள். அந்த ஒரு ரூபாய் எதுக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள். பொதுவாகவே வந்து மிக சிக்கனவாதியாக இருந்து கணக்கு பார்ப்பவர்கள். பெத்த தாயா இருக்கட்டும், கூட பிறந்த உடன்பிறப்புகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லார்ட்டையுமே கணக்கு பார்க்கக்கூடிய குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. சூழ்நிலைக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்பவர்கள். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துப்பாங்க. அதாவது என்னன்னா, மற்றவங்களுக்கு ஆயிரம் அறிவுரை சொன்னாலும் தனக்கு காரியம்னு வரும்பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய சூழ்நிலையை மாற்றிக் கொள்பவர்கள். எல்லார் கூடயுமே அடாப்ட் ஆகி பழகக்கூடியவர்கள்.
இவங்க விஷயத்துல தெளிவா இருப்பாங்க, இருந்தாலும் எல்லாரும் கூடயும் பழகுவாங்க. தாய் போல் குணாதிசயம் கொண்டவர்கள். அதாவது என்னன்னா தாய் வழியுடைய அமைப்பு தான் இவர்களுடைய உடல் அமைப்பு இருக்கும். அதே மாதிரி குணாதிசயம் தாய் போல இருக்கலாம். அன்னதான பிரியர்கள், அன்னதானம் பண்றது இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யார் வந்தாலும் வீட்டுக்கு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்கும். பேச்சு திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். எதையாவது மனசுல போட்டு சிந்திச்சுட்டே இருப்பாங்க. பசி பொறுக்காதவர்கள், எப்ப பார்த்தாலும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இவர்கள். எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். சுவையான உணவு வகைகளை விரும்பி உண்பவர்கள். தன்னுடைய பணியில் அதீத ஈடுபாடு கொண்டவர்கள். ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் இவர்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா மனைவிக்கு அடிபணிந்து செல்பவர்கள். இவங்க வந்து டாமினேட் பண்ண முடியாது, மனைவி தான் இவங்களை வந்து டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருப்பின் கணவனை தன்னுடைய பக்கம் ஈர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் உடலானது எப்படிப்பட்ட கர்மாக்களை கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சளித்தொல்லை இவர்களுக்கு இருந்துட்டு இருக்கும், அதீத சிந்தனை இருந்துட்டு இருக்கும். அதனால சரியான வந்து உறக்கம் இருக்காது, டீப் ஸ்லீப் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு திங்க் பண்ணுவாங்க இவங்க. இது எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. தலைவலி வரக்கூடியவர்கள், குடல் சுத்தமின்மையால் வரக்கூடிய நோய்கள் வந்து இவர்களுக்கு வரும். வாயு தொல்லை, தேவையற்ற கொழுப்பினால் வரக்கூடிய உடல் தொல்லைகள், பாதங்களில் பித்த வெடிப்பு, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, அடிக்கடி உடல்ல கட்டி ஏற்படக்கூடியது இவர்களுக்கு ஏற்படும். பிற்பகுதியில வந்து இவர்களுக்கு பக்கவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி இவர்கள் உடல் அதற்கு தகுந்தாற்போல் இவர்களோட உடல்நிலையை இவங்க சரியா வச்சுக்கணும். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர் படிப்பு, டாக்டர்ல வந்து ஜைனகாலஜி வந்து இவர்களுடைய துறையா இருக்கு. அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா சாப்ட்வேர் சார்ந்த படிப்பு, சமூக நலத்துறை சார்ந்த படிப்பு, குழந்தை வளர்ப்பு சார்ந்த படிப்பு, உணவு பதப்படுத்துதல் சார்ந்த படிப்பு, பொருளாதாரம் சார்ந்த படிப்பு, சேஃப்டி சார்ந்த படிப்பு, சிவில் இன்ஜினியரிங், நீரியல் சார்ந்த படிப்பு, உளவியல் சார்ந்த படிப்பை இவர்கள் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் படிக்கக்கூடியவர்கள் இவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஒரு ஆறு மாச படிப்பு, ஒரு வருஷ படிப்புலாம் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த தங்கம் சார்ந்த சில படிப்புகள்லாம் இருக்கலாம், அதெல்லாம் அந்த ஆறு மாச கோர்ஸ், அல்ல ஒரு வருஷ கோர்ஸ், அந்த மாதிரியான கோர்ஸ் எல்லாம் படிக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களா இருக்கிறாங்க. இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா படிப்புல எப்பொழுதுமே வந்து தடைகள் என்பது இவர்களுக்கு இருக்கும். இவங்க வந்து ஒரு ஒரு படிப்பை வந்து படிச்சுட்டு பாதியில விட்டுருப்பாங்க, திரும்ப அதை லேட்டா திரும்ப கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த மாதிரி தடைப்பட்ட படிப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கும். ஒரு பெரிய போராட்டமாவே இருக்கும் இவர்கள் படிப்பை பொறுத்தவரை. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான தொழில் அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியர் தொழில மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் மொழி சார்ந்த ஆசிரியர், இசை சார்ந்த ஆசிரியர், இசை ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். மருத்துவத்துறையில ஜைனகாலஜிஸ்ட், குழந்தை மருத்துவர், வட்டி தொழிலு, ஹோட்டல் தொழிலு, ஆயுள் சார்ந்த படிப்பு, பேங்க் சார்ந்த படிப்பு, தங்க நகை தொழிலு, பொற்கொள்ளர், திருக்கோயிலில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆன்மீகம் சார்ந்த பணியில் இருக்கிறார்கள். அறக்கட்டளை வைத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கல்வி நிறுவனங்கள் நடத்துதல், அரசியல்வாதிகளுக்கு பிஏவா அதிகாரிகளுக்கு பிஏவா இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடு வாழ் யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பால் பண்ணை வைத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வேத விற்பனர்களாக இருக்கிறார்கள். புரோகித தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை பொறுத்தவரை இவர்கள் கல்வியில் தடை உள்ளவர்களாகவும் பொருளாதாரத்துல வந்து கடுமையான நெருக்கடிகளை சந்திக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். போராட்ட வாழ்வினை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுகிறது இந்த ஒன்னாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு. ரெண்டாம் பாதத்துல இருக்கிறவங்களை பொறுத்தவரை கலைத்துறை சார்ந்த ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பாடல் இசை சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அழகு மிக்கவர்கள், ஈர்ப்பு மிக்கவர்கள், காதல் வயப்படுபவர்களாக இருக்கிறார்கள். சுயநலம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். தாயினால் நற்பலன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா நல்ல வருமானம் செய்யக்கூடியவர்கள், திறமையான பிசினஸ் மேனா இருக்கிறாங்க. தொழிலில் நல்ல ஸ்கில்டு பர்சனா இருக்கிறாங்க. பேச்சாற்றலால் மிகவும் ஈர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நாலாம் பாதத்தை பொறுத்தவரை தாயினால் யோகம் பெற்றவர்கள், அயல்நாட்டு யோகம் பெறக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அந்நிய வழி வருமானம் அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் நல்ல தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் தன் நட்சத்திரங்கள் சார்ந்து சில சாபங்களையும் தோஷங்களையும் சில நல்ல பலன்களையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது முதலில் சொல்லப்படுவது ஹஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கல்வியில் தடையானது ஏற்படுகிறது. ஏதாச்சும் ஒரு பிரேக் அப்படிங்கிறது இவங்களோட லைஃப்ல இருக்கு. எதையாவது ஒரு எக்ஸாமுக்கு போக முடியாமலோ ஏதோ ஒரு விதத்துல இவர்களுக்கு அந்த நெருக்கடியானது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல பாத்துக்கிட்டோம்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் கருக்கலைப்போ அல்லது குழந்தை பிறந்து இறத்தல் அப்படிங்கிறது இவர்களுக்கு தோஷமாக அமைகிறது. கருச்சிதைவு ஏற்படக்கூடிய, வயிற்றிலேயே கரு வந்து இறந்து போகக்கூடியது, நல்லா வளர்ந்து குரோத் ஆகி அதுக்கப்புறம் இறந்து போகிறது, இல்லைன்னா ஆரம்பத்திலே கருச்சிதைவு ஏற்படக்கூடியது, இது எல்லாமே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடியது. இவர்கள் கடுமையான புத்திர தோஷம் உடைய இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில பேருக்கு கரு தங்குறதே இல்லை, சிலருக்கு தன்னுடைய மகனால் பலன் இல்லை, மகளால் பலன் இல்லை, இல்ல குறிப்பிட்ட வயது வரை குழந்தைகள் வளர்ந்து அதுக்கப்புறம் இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியவர்கள்லாம் இந்த தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதே போல தவறான ஆன்மீக வழிகாட்டிகளால் இவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஒரு தவறான இடத்துக்கு போய் அதன் மூலம் ஒரு பெரிய தொகை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர்கள்ட்ட நல்ல உறவு இருக்கிறது இல்ல. ஆசிரியர்கள்ட்ட இவர்கள் வந்து அதிகப்படியாக எதிர்ப்புகளை சம்பாதித்தலும், அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து ஆசிரியர் வீடுகளுக்கு செல்லும் பொழுது அவங்க வீடு சார்ந்த பணிகளை செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது இல்ல, இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் உட்படக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். போய் டீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆசிரியர் அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த டீ வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பக்கூடிய நபர் யாரா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரரா இருப்பார்.
அட்சய நட்சத்திரக்காரர்கள் தான் அந்த அந்த பணிகளை வந்து ஆசிரியர்கள் செஞ்சு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆசிரியர்களிடம் அவப்பெயர் வாங்குபவர்கள் இவர்களாகவே இருக்கிறார்கள். ஏன்னா இவங்க மூலமா அந்த விஷயம் வெளில வந்துடும். அதனால வந்து ஆசிரியருக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வரலாம். அந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா பெண் குழந்தைகளை பொறுத்தவரை தவறான ஆன்மீக வழிகாட்டிகள், அதே போல தவறான குருக்கள், அதாவது ஆசிரியர்கள், இதன் மூலமாக வரக்கூடிய சங்கடங்களை சந்திப்பவர்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்களாக இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரை மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். வழிகாட்டின்னு சொல்லக்கூடிய யார் கூடயும் பயணம் பண்ணும்பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சார்ந்த விஷயங்களில் எப்பொழுதுமே கவனமா இருக்கணும். அதே போல ஆசிரியர் சார்ந்த விஷயங்களில் இவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இவர்களை பொறுத்தவரை தாயினால் தோஷமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால என்னன்னா தாயை பிரிந்து இவர்கள் பிற்பகுதியில் இருக்க வேண்டி வருது. அல்லது தாயின் அன்பிற்கு ஏங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லது தாய் தான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற வருத்தத்துல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலர் தாயை தான் கூட அழைச்சிட்டு போய் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்க வரமாட்டேன்னு சொல்லு சொல்லுவாங்க. இதனால வந்து அந்த ஒரு பிரிவுக்கு பிரிவினுடைய ஏக்கம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல பாத்துக்கிட்டோம்னா இவர்களுக்கு சம்பந்தி வீட்டுல நல்லுறவு அப்படிங்கிறது இருக்கிறது இல்ல. இவர்கள் சார்ந்த குடும்பத்துல தங்கம் வாங்கும் போதோ விற்கும் பொழுதோ இவர்கள் ஏமாற்றப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சீட்டு கம்பெனிகள்ல வந்து பணத்தை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தாய்மாமன் வழி உறவில் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தவறான வழிகாட்டிகளை இவர்கள் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை மிகவும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குடும்ப கௌரவத்தை இழக்க வேண்டிய சூழல் வந்து ஒரு சில பேருக்கு ஏற்படுது. அதனால ரொம்ப கவனமாக இவர்கள் இருக்க வேண்டியது. குடும்ப கௌரவத்துல மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா பல இடங்கள்ல இது வந்து நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அதே போல பிக்ஸ்டு டெபாசிட்டை வந்து இவர்கள் ரொம்ப விரும்பக்கூடியவர்கள். குருவானவர் வலுப்பெற்று ஜாதகத்தில் அமையப்பட்டிருந்தா அவர்களுக்கு வந்து நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். இது போல இது போன்ற பலன்கள்லாம் அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும். அதனால நல்ல நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். அவர்கள்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா பிக்ஸ்டு டெபாசிட் நிறைய தொகையை வச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பிக்ஸ்டு டெபாசிட்டா வைக்கிறத தான் அவங்க விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது போல என்னன்னா நிறைய பசு வளர்த்திருப்பாங்க. அப்புறம் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா பசு அப்படிங்கிறது வீட்டிலேயே இருக்காது. அந்த இழப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த குரு தோஷம் அடைவதனால் பசுவானது வீட்டுல வந்து தங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காது. அதே மாதிரி இந்த குரு தோஷம் பெற்றக்கூடிய வீடு அமைப்பை பொறுத்தவரை எப்பொழுதுமே வெப்பமாக இருக்கக்கூடிய வீடு அமைப்பா இருக்கும். அதே மாதிரி வீட்டினுடைய ரூஃப் ஹைட் சொல்றோமே, அந்த ரூஃப் ஹைட் ஆனது ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய வீட்டு அமைப்பு இருக்கும். அதனால ஏர் ஃப்ளோ அங்க கம்மியா இருக்கும். சோ இது எல்லாமே வந்து குருவுடைய தோஷ அமைப்பினால் இருந்திருக்கக்கூடிய வீடுகள். இந்த மாதிரியான குரு தோஷம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல உளவியல் சார்ந்த, நரம்பியல் சார்ந்த உடல் பிரச்சனைகள் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படும். அதே போல அந்த கரு தங்குறதுல பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமும் இந்த மாதிரியான ஒரு வாஸ்து தோஷ அமைப்பா இருக்கும். சுபகாரிய தடை ஏற்படும் அந்த வீட்டுல. தாமத திருமணம், நிறைய பொண்ணு பார்த்து அமையாம இருக்கிறது, நிறைய மாப்பிள்ளை பார்த்து அமையாம இருக்கிறது, இது போன்ற நிலை ஏற்படும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுல தங்காத சூழ்நிலை, இது எல்லாமே அந்த மாதிரியான வீடு அமைப்புல ஏற்படும். இவர்களுக்கு குருதோஷம் பெற்ற வீடு தான் இவர்களுக்கு அமையும். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கையில சில விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா என்ன செய்யக்கூடாது? கந்து வட்டி தொழில் இவர்கள் பண்ணக்கூடாது. அதனால் இவர்கள் ஒரு பிறவி கர்மாவை இன்னும் அதிகப்படுத்தி இந்த பிறவிலையும் அந்த கர்மாவுடைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். அதனால் இதய சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆசிரியர் தொழிலில் தர்மம் கடைபிடித்தல் வேண்டும். தங்கம் சார்ந்து தொழில் செஞ்சாங்கன்னா அதுல துரோகம் பண்ணுதல் கூடாது, பிறரை ஏமாற்றுதல் கூடாது, தொழில்ல தர்மம் வேணும். ஆசிரியர்களை அவமதித்தல் கூடாது, பிராமணரை துன்புறுத்துதல் கூடாது. அதனால பிரம்மஹத்தி தோஷத்தை அடைய வேண்டியிருக்கும். திருக்கோயில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சொத்துக்களை அபகரித்தல் கூடாது. திருக்கோயிலுக்கு செலுத்த வேண்டிய தொகையை சரியா செலுத்தணும். திருக்கோயில் கட்டுமானம் ஏதாவது ஊர்ல பண்ணாங்கன்னா அதுல போய் பிரச்சனை பண்றது, தடை பண்றது, இது எல்லாமே நம்மளால நடக்கவே கூடாது. அப்படி நடந்தால் கடுமையான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். பசுக்களை துன்புறுத்துதல் கூடாது. பசுக்கள் சார்ந்த எந்த தோஷத்தையும் இவர்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. உணவு சார்ந்து தவறு செய்தல் கூடாது. கருக்கலைப்பு என்பது கூடவே கூடாது. கருக்கலைப்பு செய்பவர்களுக்கு உடன்படுதல் கூடாது, அதற்கு உதவி செய்தல் கூடாது. ஜைனகாலஜி மருத்துவர்களாக இருப்பின் மருத்துவத்துறை தர்மத்தை காக்க வேண்டும். வேதங்களை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது. தவறாக உபதேசிக்க கூடாது பிறருக்கு. பிறர் கௌரவத்தை கெடுக்கும் விதமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. அதிகப்படியான புகழ்ச்சியை விரும்பி அதன் மூலம் சங்கடங்களை சந்திக்க வேண்டிவரும். அதனால் புகழ்ச்சிக்கான விஷயங்களில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். எதற்காக புகழ்கிறார்கள் என்பதை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் சிந்திக்க வேண்டும். இதிலெல்லாம் இவர்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, இவர்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் இதெல்லாம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா இவர்கள் என்னென்னலாம் செஞ்சா இவர்களுடைய முற்பிறவி கர்மாக்களை விலக்கி பிறவியில் சிறப்பாக வாழலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் சார்ந்த பள்ளி பயிற்சி மையத்தை நடத்தலாம். கோ பூஜை செய்யறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அதை விட கோதானம், கோயில்களுக்கு பசுவினை வாங்கி வழங்குதல் இவர்களுடைய பெரும் தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கும். பிராமணருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். ஆசிரியருக்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்க வேண்டும். வீட்டுல அடிக்கடி ஹோமம் அப்படிங்கிறது செய்யறது மூலமா சுபகாரிய தடை வந்து விலகும். ஆசிரியருக்கு உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கல்வி பணியில் இவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செய்தல் வேண்டும். அன்னதானம் செய்தல் வேண்டும். பௌர்ணமியில் விரதம் இருத்தல் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏதாச்சும் ஒரு குருமாரை இவர்கள் வாழ்க்கையில வந்து பின்பற்றி இருக்கிறது மிகச்சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜீவசமாதிகளுக்கு இவர்கள் அதிகம் சென்று வர நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யோகா, தியானம் போன்றவற்றை இவர்கள் செய்வதன் மூலமாக நற்பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும். கோயில் திருப்பணிகள் இவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திங்களூர் சந்திரன் ஸ்தலத்திற்கும் ஆலங்குடி குரு ஸ்தலத்திற்கும் இவர்கள் சென்று வருதல் மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது போன்ற சில விஷயங்களை கடைபிடித்தும் சில விஷயங்களை தவிர்த்தும் இவர்கள் வாழ்க்கையினை வாழ்வார்கள் ஆனால் மிகச்சிறப்பான வாழ்க்கையினை இவர்கள் பெறுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.